சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அடுத்த கட்ட பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான அறிவிப்பை ஹமாஸ் அமைப்பு விடுத்திருக்கிறது. இதே நேரம் காசா பணைய கைதிகள் ஒப்பந்தம் மூன்று கட்டங்களில் நிலைநிறுத்தப்படும் என்று நம்பிக்கை இல்லை என்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஹமாஸ் மற்றும் ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவளிக்கின்ற அந்த குழுக்களினுடைய ராணுவ வலிமையை அகற்றுவதற்கு இஸ்ரேலால் முடியாது அப்படின்னு சொல்லி ஈரானின் உச்ச தலைவரினுடைய ஆலோசகர் தெரிவித்திருக்கின்றார். மறுபுறம் ஈரானின் நீதித்துறை தலைவர் நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்க எதிரிகள் சதி செய்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். இதேவேளை ஈரான் மற்றும் ரஷ்யாவினுடைய வளர்ச்சிக்கு மேற்குலகத்தினுடைய ஆதரவு தேவையில்லை என்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் குறிப்பிட்டிருக்கின்றார். இறுதியாக போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் அமைப்பிற்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்ற ஹவுத்திகள் செங்கடல் மீதான தாக்குதல் குறித்த மிக முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகளின் முதல் தொகுதியில் மூன்று பெண் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்ட நிலையில் அடுத்த தொகுதியினரை வருகின்ற சனிக்கிழமை விடுவிப்பதாக ஹமாஸ் படைகள் தெரிவித்திருக்கிறது. எதிர்பார்த்ததை விட ஒரு நாள் தாமதமாக அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று ஹமாஸ் படைகளின் அதிகாரி ஒருவர் கூறியிருக்கின்ற நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய ஒரு பகுதியாக வருகின்ற வாரங்களில் தொன்னூறுக்கு மேற்பட்ட பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் படைகள் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பாலஸ்தீன கைதிகள் மற்றும் பிடிபட்டவர்களுக்கு ஈடாக அடுத்த பிணை கைதிகள் குழு சனிக்கிழமை விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் பணைய கைதிகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை விடுவிக்கப்படுவார்கள் என்று ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஒரு நாள் முன்னதாக அவர்கள் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். ஏற்கனவே மூவர் விடுவிக்கப்பட்டதை அடுத்து தற்போது நால்வரை விடுவிப்பதற்கு ஹமாஸ் படைகள் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை இஸ்ரேல் அதிகாரிகளும் உறுதி செய்திருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் மூன்று கட்டங்களிலும் நிலைநிறுத்தப்படும் என்பதில் நம்பிக்கை இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இது எங்கள் போர் கிடையாது, அவர்களினுடைய போர். எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் அவர்கள் மறுபுறம் மிகவும் பலவீனமாக இருப்பதாக நான் நினைக்கின்றேன் அப்படின்னு சொல்லியும் டொனால்டு ட்ரம்ப் ஓவல் அலுவலகத்தில் நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திடும் போது செய்தியாளர்களினுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
இருக்கின்றார். காசா ஒரு பெரிய இடிப்பு தளம் போன்றது என்று கூறியிருக்கின்ற அவர் பதினைந்து மாத கால போரை தொடர்ந்து அது வேறு விதத்தில் புனரமைக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். காசா மத்திய தரைக்கடலில் சிறந்த வானிலையுடன் இருக்கின்ற ஒரு அற்புதமான இடத்தில் இருக்கின்றது. அழகான விஷயங்களை அங்கே செய்ய முடியும் என்று ட்ரம்ப் கூறுகின்றார். காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப உதவுவதாக உறுதியளித்திருக்கின்ற ட்ரம்ப் போருக்கு பிறகு காசாவை யார் ஆட்சி செய்வார்கள் என்பதை பொறுத்த வரைக்குமே அது ஹமாஸாக இருக்க முடியாது என்றும் வலியுறுத்தி இருக்கின்றார். ஏன் அப்படின்னு சொன்னால் காசாவை ஹமாஸ் சரியாக நடத்தவில்லை, அதைவிட அவர்களில் பெரும்பாலானோர் இறந்துவிட்டார்கள் என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அவர் அதிபராக இருந்திருந்தால் ஹமாஸ் அக்டோபர் ஏழு தாக்குதலை நடத்தி இருக்காது என்ற தன்னுடைய நம்பிக்கையை மீண்டும் வலியுறுத்துகின்றார். ஏன் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய அதிகபட்ச அழுத்த தடைகள் காரணமாக ஈரான் ஆட்சி உடைந்திருக்கும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இப்போது அவர்கள் பணக்காரர்களாக இருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்ட போதிலும் வேறு வழியில் ஈரானியர்கள் பலவீனமடைந்திருக்கிறார்கள் என்றும் ட்ரம்ப் கூறுகின்றார். அதாவது தெஹ்ரானினுடைய வான் பாதுகாப்புகளை அகற்றிய ஐடிஎஃப் நடவடிக்கை மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லா செயற்பாட்டாளர்களுக்கு சொந்தமான தகவல் தொடர்பு சாதனங்கள் பெருமளவில் வெடித்ததை குறிப்பிட்டிருக்கின்ற அவர் இஸ்ரேலினுடைய ஒரு தாக்குதல் உண்மையில் ஈரானை பின்னுக்கு தள்ளி இருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை ஹமாஸ், இஸ்லாமிய ஜிஹாத், ஹிஸ்புல்லா மற்றும் ஏமன் போன்ற எதிர்ப்பு குழுக்களினுடைய சித்தாந்த மற்றும் ராணுவ வலிமையை அகற்றுவதற்கு இஸ்ரேலால் இயலாது என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா செயித் அலி ஹமேனியினுடைய ராணுவ ஆலோசகர் பிரிகேடியர் ஜெனரல் அமீர் ஹதாமி கூறியிருக்கிறார். திங்கட்கிழமையன்று ஈரானிய ராணுவத்தினுடைய மூத்த தளபதிகளின் அரசியல் மாநாட்டில் பேசியிருக்கின்ற அவர் இஸ்ரேலிய ஆட்சியின் வீழ்ச்சியை வலியுறுத்தி இருக்கின்றார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் மனித உரிமை மீறல்களுக்காக இஸ்ரேலிய பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சரும் கண்டனம் செய்யப்பட்டிருப்பதாகவும் பல நாடுகளும் அரசாங்கங்களும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அமல்படுத்த தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகளுடனான தரைப்போரில் அதன் படைகள் தோற்கடிக்கப்பட்டதாக கூறி இஸ்ரேலினுடைய ராணுவ பின்னடைவுகளை ஜெனரல் ஹதாமி மேலும் எடுத்துக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவை அழிக்கவோ அல்லது அதன் கைதிகளை விடுவிப்பதில் தோல்வியுற்றது மட்டுமல்லாமல் பின்வாங்கவும் உயிரிழப்புகளை தவிர்க்க ஒரு போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளவும் அது கட்டாயப்படுத்தப்பட்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரானிய அதிகாரி இஸ்ரேலினுடைய பொருளாதார போராட்டங்கள் குறித்தும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஆட்சி இன்று வரை அதன் மோசமான நிதி நிலைமையை எதிர்கொள்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறியதாக நம்பகமான ஆதாரங்கள் அறிவித்திருக்கின்றன. அதன் ராணுவ முயற்சிகளை தக்கவைக்க மேற்கத்திய நாடுகளிடமிருந்து பில்லியன் கணக்கான டொலர்களை கடனாக பெற இஸ்ரேல் ஆட்சி கட்டாயப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. மறுபுறம் ஈரானின் நீதித்துறை தலைவர் ஹோலாம் ஹொசைன் மொக்சனி ஏஜே நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்கவும் நாட்டிற்குள் பிளவுகளை ஏற்படுத்தவும் எதிரிகள் சதி செய்கிறார்கள் என்று எச்சரித்திருக்கிறார். மேலும் தற்போது எதிரிகள் நம்முடைய இளைஞர்களினுடைய மதிப்புகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதற்கு குறிப்பிடத்தக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் எதிர்ப்பு முன்னணி தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்ற கருத்தை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். எவ்வாறாயினும் எதிர்ப்பு முன்னணியினுடைய வெற்றி முன்பை விட இப்போது நெருக்கமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அல்-அக்ஸா புயல் நடவடிக்கைக்கு முன்னர் சியோனிஸ்டுகள் தங்களினுடைய கரைபடிந்த செல்வாக்கை மேம்படுத்த முடியும் என்று நம்பினார்கள். அதன் பின்னர் இயல்பு நிலைக்கு வருவார்கள் என்று கூட நம்பினார்கள். இருப்பினும் அது தற்போது பிராந்தியத்திலும் உலகிலும் மிகவும் வெறுக்கத்தக்க நிறுவனமாக மாறிவிட்டது. காசாவில் பதினைந்து மாதங்களாக சியோனிஸ்டுகள் குற்றங்களையும் இனப்படுகொலைகளையும் செய்ததாகவும் ஈரானினுடைய நீதித்துறை தலைவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஆனாலும் அவர்களால் பாலஸ்தீன பிரதேசத்தை ஆக்கிரமிக்க தவறியது மட்டுமன்றி அவர்களுடைய மோசமான இலக்குகள் எதையும் அடைவதற்கு முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டிற்குள் பாதுகாப்பின்மை மற்றும் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் எதிரிகளினுடைய முயற்சிகளுக்கு எதிராக அவதானமாக இருக்க வேண்டியதனுடைய அவசியத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். பாதுகாப்பை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகின்ற எதிரிகளினுடைய சதிகளை நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்பதோடு நமது உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் செய்த தியாகங்களையும் பாராட்ட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தெஹ்ரானில் துப்பாக்கிதாரி ஒருவர் தீர்ப்பாய கட்டடத்திற்குள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதை அடுத்து உச்சநீதிமன்ற தளபதிகள் இருவர் படுகொலை செய்யப்பட்ட இரண்டு நாட்களுக்கு பிறகு அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதேவேளை ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ரஷ்ய தொலைக்காட்சிக்கு சமீபத்தில் அளித்த பேட்டியில் ஈரானும் ரஷ்யாவும் மேற்கத்திய அழுத்தங்களுக்கு முகம் கொடுத்தாலும் தங்கள் வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டினுடைய போக்கை பராமரிக்கும் என்று கூறியிருக்கின்றார். இரு நாடுகளும் சுதந்திரமான கொள்கைகளை பின்பற்றும் திறன் கொண்டவை என்றும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை கொண்டு வருவதற்கு பிராந்தியத்தில் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். எங்களுக்கு மேற்குலகம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி பெசஸ்கியான் வலியுறுத்தி இருக்கின்றார். ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான விரிவான மூலோபாய கூட்டாண்மை ஒப்பந்தத்தினுடைய முக்கியத்துவத்தையும் பெசஸ்கியான் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திடப்பட்டதன் மூலம் இரு நாடுகளினுடைய சுதந்திரம் மற்றும் ஒத்துழைப்புக்கான பகிரப்பட்ட அணுகுமுறையை நிரூபித்திருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரானும் ரஷ்யாவும் வெளிநாட்டு அச்சுறுத்தல்களை பின்பற்றியிருந்தால் அவர்களினுடைய கொள்கைகள் வெகு காலத்திற்கு முன்பே மாறியிருக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மறுபுறம் இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான பாலஸ்தீன பிரிவுகளின் வெற்றிக்கு ஏமனின் அன்சாருல்லா தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹூதி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய இனப்படுகொலை ஆக்கிரமிப்புக்கு எதிரான பாலஸ்தீன மக்களினுடைய உறுதியான தன்மையை பாராட்டியிருக்கின்ற அவர் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டதற்காகவும் பாலஸ்தீனர்களை பாராட்டியிருக்கிறார். அதே நேரம் ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவளிக்க தவறிய சில அரபு ஆட்சிகளையும் அவர் கடுமையாக சாடியிருக்கிறார். அமெரிக்காவும் இஸ்ரேலும் முஸ்லிம் நாடுகளுக்கு எதிராக முஸ்லிம்களுக்கிடையே முரண்பாடுகளை விதைப்பதற்கு சதி செய்கின்றன என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். இஸ்ரேலிய எதிரிக்கு எதிரான போரில் பாலஸ்தீனர்களுடன் ஹவுத்திகள் பக்கபலமாக நிற்க வேண்டும் என்று ஏமன் மக்கள் விரும்புவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். செங்கடல் வழியாக பயணித்த இஸ்ரேலிய கப்பல்களை ஏமன் ஆயுதப்படைகள் தடுத்து நிறுத்தியதாக அல் ஹூதி கூறியிருக்கின்றார். அமெரிக்க ராணுவமும் இஸ்ரேலிய எதிரியும் ஏமன் ராணுவ நிறுவல்கள் மற்றும் ரொக்கெட் ஏவுகணைகளை கண்டுபிடித்து இடைமறிக்க தவறிவிட்டதாக அவர் அறிவித்திருக்கின்றார். ஈலாட் துறைமுகத்தை குறிவைத்து ஏமன் படைகள் இஸ்ரேலிய எதிரிக்கு பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்த முடிந்தது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாலஸ்தீனத்திற்கான ஏமனின் மக்கள் ஆதரவை நிறுத்த அமெரிக்கா ஒரு பெரிய ஊடக பிரச்சாரத்தை மேற்கொண்டது. ஆனாலும் அது எந்த பயனும் அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை போரை மீண்டும் தொடங்குவதற்கு எதிராக சியோனிச எதிரியை அல் ஹூதி எச்சரித்திருக்கின்றார். காசாவில் இஸ்ரேலிய ஆட்சியினுடைய பதட்டம் அதிகரிக்கும் பட்சத்தில் ஏமன் ஹவுத்திகள் தங்கள் தாக்குதலை தீவிரப்படுத்த தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் உறுதியளித்திருக்கிறார். இறுதியாக காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் செங்கடலில் இஸ்ரேலுடன் இணைந்த கப்பல்களை மட்டுமே இனி குறிவைக்கப் போவதாக ஏமனினுடைய ஹவுத்திகள் அறிவித்திருக்கிறார்கள். ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இப்போது செங்கடல் வழித்தடத்தில் தங்கள் தாக்குதல்களை இஸ்ரேலுடன் இணைந்த கப்பல்களுக்கு மட்டுப்படுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். போர் நிறுத்தத்தின் அனைத்து கட்டங்களையும் முழுமையாக செயல்படுத்துவதன் மூலம் மற்ற கப்பல்கள் மீதான அவர்களினுடைய தடைகள் நிறுத்தப்படும் என்றும் ஹவுத்திகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து வான்வெளி தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்படுமாக இருந்தால் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தினுடைய கப்பல்களுக்கு எதிரான தாக்குதல்கள் மீண்டும் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.